பத்துக்கு பத்து ரூம் கான்கிரிட் போடுவதற்கு எவ்வளவு செலவு ஆகும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். கம்பி பத்து எம்எம்மில் பதினஞ்சு கம்பி தேவைப்படுது. சராசரியாக ஒரு கம்பியோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை கிலோவிலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் இருக்கும். நம்ம ஏழரை கிலோ போட்டுக்கிடுவோம். அப்போ பதினஞ்சு இன்ட்டு ஏழரை போட்டால் மொத்தம் பதினொன்றரை கிலோ தேவைப்படுது. ஒரு கிலோ எழுபது ரூபா இப்போ ரேட்டு போய்கிட்டு இருக்குது. அப்போ ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி ரூபா கம்பிக்கு மட்டும் செலவாகும். சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு மூடை தேவைப்படுது. ரேட்டு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா இப்போ உள்ள ரேட்டுக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா தேவைப்படுது சிமெண்ட்டுக்கு மட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணல் மணல் வந்து எழுபது தட்டு தேவைப்படுது. ஒரு தட்டோட விலை பார்த்திங்கன்னா முப்பது ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா மணலுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா தேவைப்படுது. அதுபோல் பார்த்திங்கன்னா ஜல்லி ஜல்லி வந்து எண்பது சட்டி தேவைப்படுது. ஒரு சட்டி ஜல்லி வந்து இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஜல்லிக்கு மட்டும் ரெண்டாயிரரூபா தேவைப்படுது. அதுபோல் சென்ட்ரிங் கூலி, அடப்பு கூலி வந்து சதுரடிக்கு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குதாங்க. இது கம்மியாகவும் வாங்குறவங்களும் இருக்காங்க. நூறு சதுரடிக்கு நாற்பத்தஞ்சு ரூபான்னு போட்டோம்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அது மாதிரி காங்கிரீட்டு போடுறதுக்கு கலவை மிஷினு, அந்த கூலி ஆட்கள் எல்லாம் சேர்த்து அவங்க ஒரு சதுரடிக்கு பன்னெண்டு ரூபா வாங்குதாங்க. பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குதாங்க. நம்ம பன்னெண்டு ரூபா போட்டுக்கிடுவோம். பன்னெண்டு ரூபான்னு போட்டுக்கிட்டோம்னா நூறு சதுரடிக்கு பன்னெண்டாயிரரூவா வருது கூலி. அதுபோல் எலக்ட்ரிக்கல் கூலி, எலக்ட்ரிக்கல் கூலினா ஃபேன் ஊக்கு வைக்கிறது, தொட்டில் ஊக்கு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஊக்கள் வைக்கிறதுக்கு இது ஒரு மூவாயிரரூவா தேவைப்படுது. எல்லாம் கூட்டி பார்த்தோம்னா மொத்தம் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா ஆகுது. அதுபோல் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து ரூம் மொத்தம் காங்கிரீட் போடுவதற்கு முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா அப்ராக்சிமேட்டஸாக தேவைப்படுது. ஆமாம், இப்போ நாம் பத்துக்கு பத்து ரூம் காங்கிரீட் போடுறது கண்டுபிடிச்சிருக்கோம். இது மாதிரி நீங்கள் நூற்றி ஐம்பது சதுரடிக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த அளவை வச்சு இரநூறு சதுரடி, ஐநூறு சதுரடி அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ எத்தனை சதுரடி வேணுமோ இதை வச்சு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.